இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாங்க காணொளிக்குள் செல்லலாம். இன்றைய தலைப்பு வைகுண்ட ஏகாதசியின் விரத முறை ஆகும். மார்கழி மாதத்தில் வரும் பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரும் இதற்கு மோக்ஷ ஏகாதசி, முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்று பல பெயர்கள் உண்டு. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசியிலாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம். இப்பொழுது வைகுண்ட ஏகாதசி அன்று எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மூன்று நாட்கள் இருக்க வேண்டும். ஏகாதசி முன்தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டும் பருகலாம். ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். மேலும் ஏழு முறை துளசி இலையை மட்டும் சாப்பிடலாம். துளசி இலை வெப்பம் தரக்கூடியது. ஏகாதசி விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் என்பதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை உட்கொள்ள வேண்டும். நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவர்கள் காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். முக்கியமாக பயத்தம்பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்துவிட்டு நாமும் பருகலாம். ஏகாதசி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை ஓதுவதுமாக இரவு பொழுதை உறங்காது கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பாரணை என்கிறார்கள். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. ஏகாதசி விரதம் பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பன்னிரெண்டாம் திதியாகிய துவாதசி என மூன்று திதிகளிலும் மேற்கொள்ளும் விரதமாக அமைந்துள்ளது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பாவம் அனைத்தும் நீங்க பெற்று vaikundam சேர்வார்கள். மேலும் சகல சௌபாக்கியங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் பெறுவார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலை அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கம். சொர்க்கவாசல் வழியே செல்பவர்கள் பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பது ஐதீகம். ஏகாதசி விரதம் இருப்போம், பாவங்கள் தீர்த்து
சொர்க்கம் அடைவோம். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்போம். வாழ்வில் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று முன்னேறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து முழு ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருகில் உள்ள பெல் பொத்தானை அமைக்கி இனி வரும் வீடியோக்களை காணுங்கள். நன்றி.